இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
உலக மகளிர் தினத்தை ஒட்டி பெண் காவலர்களுக்கு மருத்துவ முகாம். ஐம்பதற்கும் மேற்பட்ட பெண் காவலர்கள் பங்கேற்பு. பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கான வீரமங்கை தற்காப்பு நிகழ்ச்சி ஆளுநர் முதல்வர் துவக்கி வைத்தனர். திருமண ஆசை வார்த்தை கூறி சிறுமியில் பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கு வாலிபருக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை. மகளிர் தினத்தை ஒட்டி புதுச்சேரியில் பெண் காவலர்களுக்கு சிறப்பு மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. உலக மகளிர் தினம் இன்று கொண்டாடப்பட்டது. இதனை ஒட்டி புதுச்சேரி நியூ மெடிக்கல் சென்டர் சார்பில் காவல்துறையில் பணியாற்றும் பெண் காவலர்களுக்கு இன்று சிறப்பு மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. எட்டு மணி நேரத்தை தாண்டி பெண் காவலர்கள் தொடர்ந்து பணியாற்றி உடல் நலத்தை கவனிக்காமல் உள்ளனர். இதனால் இம்மருத்துவ முகாமில் உடல் எடை, ரத்தம், புற்றுநோய், சர்க்கரை பரிசோதனைகள், மனநல ஆலோசனைகள் போன்றவை நடத்தப்பட்டது. இதில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பெண் போலீசார் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். புதுச்சேரியில் சிறுமியிடம் காதலிப்பதாக ஆசை வார்த்தை கூறி பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்ட வாலிபருக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து புதுச்சேரி போக்சோ விரைவு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரி கோவிந்தசாலை கண்டாக்டர் தோட்ட பகுதியைச் சேர்ந்தவர் கார்த்திக். தனியார் விடுதியில் ஊழியராக பணியாற்றி வரும் இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் அதே பகுதியில் வசிக்கும் பதினேழு வயது சிறுமியிடம் அவரை காதலிப்பதாக ஆசை வார்த்தை கூறி அவரை சென்னைக்கு அழைத்து சென்று பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். இது குறித்து சிறுமியின் தாயார் ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் கார்த்திக் மீது போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கானது கடந்த மூன்று வருடங்களாக புதுச்சேரி போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. இந்த நிலையில் இன்று விசாரணை முடிந்து கார்த்திக் மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் அவருக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனையும் இருபதாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து போக்சோ நீதிமன்ற நீதிபதி சுமதி தீர்ப்பளித்துள்ளார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு நான்கு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கவும் அரசுக்கு நீதிமன்றம் பரிந்துரைத்துள்ளது. தொடர்ந்து தண்டனை விதிக்கப்பட்ட கார்த்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். மகளிர் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி காவல்துறை சார்பில் பெண்கள் மற்றும் சிறுமிகளை பாலியல் ரீதியாக தற்காத்துக் கொள்ளும் வீரமங்கை என்கிற நிகழ்ச்சியை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் துவக்கி வைத்தார்.
சர்வதேச மகளிர் தினத்தை ஒட்டி புதுச்சேரி காவல்துறை சார்பில் வீரமங்கை என்கிற திட்டம் தொடக்க விழா கடற்கரை சாலை காந்தி திடலில் நடைபெற்றது. இதில் பெண்கள் தங்களை பாலியல் சீண்டல்களில் இருந்து எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், குறிப்பாக சிறுமிகள், பள்ளி மாணவிகளுக்கு ஏற்படும் பாலியல் தொந்தரவில் இருந்து அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள பயிற்சி அளிக்கும் விதமாக புதுச்சேரி காவல்துறையில் புதியதாக பயிற்சி பெறும் பெண் காவலர்கள் இருபது பேருக்கு தற்காப்பு சிறப்பு பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டு அவர்கள் பணி சேர்ந்தவுடன் சுழற்சி முறையில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு சென்று இத்திட்டத்தின் மூலம் பள்ளி மாணவிகளுக்கு தற்காப்பு பயிற்சி அளிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இத்திட்ட துவக்க விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வீரமங்கை திட்டத்தை தொடங்கி வைத்தார். இதில் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், தலைமை செயலர் D I G Shalini Singh, I G, D I G, முதுநிலை காவல் கண்காணிப்பாளர்கள், கண்காணிப்பாளர்கள், காவல்துறையை சேர்ந்தவர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளில் சிறப்பாக செயல்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்திய பெண் காவலர்கள், பள்ளி கல்லூரி மாணவிகள் அனைவரும் விருதுகள் மற்றும் சான்றிதழ்களை துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் வழங்கி வாழ்த்தினர். தொடர்ந்து பயிற்சி பெண் காவலர்கள் மற்றும் மாணவிகளின் வீரதீர சாகசங்கள் மேடையில் நிகழ்த்தப்பட்டது. இதில் கடந்த முப்பது நாட்களாக பயிற்சி பெண் காவலர்களுக்கு சிறப்பு பயிற்சி கொடுத்து வந்த உதவி ஆய்வாளர் ஹேமா மாலினி என்பவரின் தந்தை நேற்று உயிரிழந்த நிலையில் அவர் இன்று வீரமங்கை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். தொடர்ந்து வீரமங்கை விருதை பெற்ற அவர் மேடையில் கீழே அமர்ந்து இருக்கையை கைகூப்பி வேண்டி அழுதவாறே விருதுடன் சென்ற சம்பவம் பார்ப்போரை கண்கலங்க செய்தது. புதுச்சேரியில் உள்ள ஜீவன் மருத்துவமனை குழந்தைகள் மருத்துவத்தில் சாதனை. எழுநூற்றி ஐம்பது கிராம் எடை கொண்ட பிறந்த குழந்தைக்கு அறுபது நாட்கள் அதிநவீன சிகிச்சை அளித்ததன் காரணமாக ஒரு கிலோ எழுநூறு கிராம் எடையுடன் பூரண நலத்தோடு வீடு திரும்பியது. சென்னை கல்பாக்கத்தை சேர்ந்த மணிகண்டன் காயத்ரி தம்பதியினருக்கு புதுச்சேரி ஐமெட் தனியார் மருத்துவமனையில் எழுநூற்றி அறுபது கிராம் எடையுள்ள பெண் குழந்தை பிறந்தது. மிகவும் குறைவான எடையுடன் ஆபத்தான நிலையில் பிறந்த குழந்தையை கடந்த அறுபது நாட்களுக்கு முன் புதுச்சேரி ஜீவன் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு பச்சிளம் குழந்தை நிபுணர் மருத்துவர் பிரேம்குமார் மற்றும் குழந்தைகள் நல மருத்துவர் டாக்டர் அகிலா ஆகியோர் தலைமையில் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டதால் குழந்தை இரண்டு மாதத்தில் ஒரு கிலோ எழுநூறு கிராம் எடையுடன் நலமுடன் மருத்துவமனையில் இருந்து வீடு திரும்பியுள்ளது. புதுச்சேரி ஜீவன் மருத்துவமனையின் மருத்துவ சாதனையில் இது ஒரு மைல்கல்லாக இந்த நிகழ்வு அமைந்ததை கொண்டாடும் வகையிலும், மேலும் பிறந்த குழந்தையை டிஸ்சார்ஜ் செய்யப்படும் நாளான இன்று மகளிர் தினம் என்பதால் மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் குழந்தைக்கு சிறப்பு வழி அனுப்பும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதில் மருத்துவமனை மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் குழந்தையின் பெற்றோர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு கேக் வெட்டி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். மேலும் குழந்தைக்கு ஜீவன் மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் மருத்துவர்கள் புத்தாடை உள்ளிட்ட பரிசு பொருட்களை வழங்கி வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர்.
இதுகுறித்து குழந்தை நல சிறப்பு மருத்துவ நிபுணர் டாக்டர் பிரேம்குமார் கூறுகையில், மிகவும் குறைந்த எடையுடன் ஆபத்தான நிலையில் பிறந்த குழந்தையை எங்கள் மருத்துவ குழுவினர் அளித்த சிறப்பு சிகிச்சை மற்றும் செவிலியர்களின் தீவிர பரிவான கண்காணிப்பு காரணமாக எந்தவித நோய் தொற்று மற்றும் குறைபாடுகள் இல்லாமல் நலமுடன் இன்று வீடு திரும்பி உள்ளதாகவும், உலக நாடுகளிலேயே முதல் முறையாக எழுநூறு கிராம் எடை கொண்ட குழந்தை எந்தவித நோய் தொற்றும் இல்லாமல் பூரண நலத்தோடு மருத்துவமனையில் இருந்து வீடு திரும்பியது இதுவே முதல் முறை எனவும், இதற்கு முன்னர் குறைவான எடையுடன் பிறந்த குழந்தைகள் ஆக்சிஜன் மற்றும் பல்வேறு குறைபாடுகளோடு டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு நீண்ட நாட்களுக்கு பிறகு இயல்பு நிலைக்கு வருகின்ற சூழல் இருந்த நிலையில் தற்பொழுது புதுச்சேரி ஜீவன் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்ட குழந்தை எந்தவித குறைபாடு மற்றும் நோய் தொற்று உள்ளிட்ட எந்தவித உடல் பிரச்சனைகள் இல்லாமல் மற்ற இயல்பான குழந்தைகள் போல இன்று நலமுடன் வீடு திரும்பியுள்ளது மகிழ்ச்சியை தருகிறது. அதுவும் மகளிர் தினமான இன்று ஒரு பெண் குழந்தையை மீட்டெடுத்து நலமுடன் டிஸ்சார்ஜ் செய்வது என்பது எங்கள் மருத்துவமனைக்கு கிடைத்த பெருமை மற்றும் மகிழ்ச்சி என அவர் தெரிவித்தார்.
One and all, இன்னைக்கு நம்ம பார்க்கறது ஹாப்பி உமன்ஸ் டே அன்னைக்கு ஒரு ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம். நம்ம ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப எடை குறைஞ்சி ஆறு மாதத்துல எழுநூத்தம்பது கிராம்ல பிறந்த குழந்தைய ரெண்டு மாசம் சிகிச்சைக்கு அப்புறம் இன்னைக்கு வீட்டுக்கு அனுப்புறோம், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியா. இது வந்து ஃபர்ஸ்ட் thanks வந்து நம்ம வந்து ஷப்னம் மேடம்க்கு, had a belief in us to handle a six month old baby. ஆறு மாசம், வெறும் இருபத்தி ஆறு வாரம் பிறந்த குழந்தைக்கு எழுநூத்தம்பது கிராம் எடையோட பிறந்தாங்க. ரெண்டாவது thanks வந்து பேரண்ட்ஸ்க்கு, who had a belief in us, இந்த பாப்பாவை நம்மளால காப்பாற்ற முடியும் அப்படின்னு நினைச்சு இது பண்ணாங்க. இதுல முக்கியமான நான்
திமுக மகளிர் அணி மகளிர் தொண்டரணி சார்பில் சர்வதேச மகளிர் தின விழா எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பங்கேற்பு. புதுச்சேரி மாநில திமுக மகளிர் அணி மற்றும் மகளிர் தொண்டரணி சார்பில் சர்வதேச மகளிர் தின விழா வில்லியனூர் தொகுதிக்கு உட்பட்ட சுல்தான்பேட்டை தனியார் திருமண நிலையத்தில் நேற்று மாலை நடைபெற்றது. விழாவிற்கு மாநில கழக அமைப்பாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமை தாங்கினார். பொதுக்குழு உறுப்பினர்கள் அமுதகுமார், நர்கீஸ், மகளிர் அணி அமைப்பாளர் காயத்ரி, மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் சுமதி, மகளிர் அணி தலைவர் சந்திரகலா, துணைத் தலைவர் பிரியதர்ஷினி, மகளிர் தொண்டரணி தலைவர் சத்யா, மகளிர் தொண்டரணி துணைத் தலைவர் விஜயலட்சுமி, துணை அமைப்பாளர்கள், சமூக வலைதள பொறுப்பாளர்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தலைமை செயற்குழு உறுப்பினர் அருள்செல்வி வரவேற்று பேசினார். விழாவில் திமுக கழக தலைமை நிலைய மக்கள் செய்தி தொடர்பு பிரிவு மாநில துணைத் தலைவர் ஆண்டாள் பிரியதர்ஷினி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் அவைத் தலைவர் எஸ் பி சிவகுமார், மாநில இளைஞர் அணி அமைப்பாளர் எம் எல் ஏ சம்பத், துணை அமைப்பாளர் தைரியநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மூர்த்தி, நந்தா சரவணன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், தொகுதி செயலாளர்கள், அணிகளின் அமைப்பாளர்கள், விவசாய அணி குலசேகரன், வர்த்தக அணி ரமணன், இலக்கிய அணி சீனு மோகன்தாசு, ஆதிதிராவிடர் நலக்குழு ஆறுமுகம் உள்ளிட்ட அணி அமைப்பாளர்கள், அணி தலைவர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள் உள்ளிட்டோர் பலரும் பங்கேற்றனர். கூட்டத்தில் இந்தி திணிப்பை எதிர்ப்போம் என்றும், தாய்மொழியை விழுங்கும் இந்தி மொழி ஆதிக்கத்தை திணிக்கும் ஒன்றிய அரசிற்கு கண்டனம் தெரிவிப்பது, புதுச்சேரியில் பாலின சமத்துவ வேறுபாடுகளை திணித்து பெண்களுக்கான உரிய மரியாதை அளிக்காமல் அதிகார பதவிகளில் கைப்பாவைகளை நியமிப்பதையும், உழைக்கும் மகளிருடைய உரிய ஊதியத்தை வழங்காத நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க தயங்கும் மகளிர் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மற்றும் தொழிலாளர் நலத்துறைக்கு கண்டனம் தெரிவிப்பது, புதுச்சேரி பெண்களுக்கான பிங்க் பேருந்துகள் இயக்க வலியுறுத்துவது, புதுச்சேரியில் மூடப்பட்ட ரேஷன் கடைகளை முறையாக திறந்து மலிவு விலையில் மளிகை பொருட்கள் வழங்க வேண்டும், புதுச்சேரியில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பாதுகாப்பை உறுதி செய்திட போஷ் சட்டம் மற்றும் போக்சோ சட்டம் குறித்த விழிப்புணர்வை புதுச்சேரி அரசு ஏற்படுத்த வேண்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நமது கழக தலைவர் காட்டும் வழியில் புதுச்சேரியில் திராவிட மாடல் ஆட்சி அமையவும், பாஜக கூட்டணி ஆட்சியின் அவலங்களை மக்கள் மன்றத்தில் எடுத்து கூற கழக மகளிர் அணி மற்றும் மகளிர் தொண்டரணி சார்பில் திண்ணை பிரச்சாரம் மற்றும் தெருமுனை பிரச்சாரங்கள் செய்வது என கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தின் முடிவில் வில்லியனூர் தொகுதி செயலாளர் மணிகண்டன் நன்றி கூறினார். ஊசுடு தொகுதி உளவாய்க்கால் பகுதியில் பொதுப்பணித்துறை மூலம் சுமார் ஏழு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல், மின் மோட்டார் பொருத்துதல் மற்றும் அதனை சார்ந்த பணிகளுக்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அகரம், உளவாய்க்கால் மற்றும் கோனேரிக்குப்பம் கிராமங்களில் தற்பொழுது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க புதியதாக கட்டப்பட்டு வரும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அருகில் பொதுப்பணித்துறை மூலம் சுமார் ஏழு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல், மின் மோட்டார் பொருத்துதல் மற்றும் அதனை சார்ந்த பணிகளுக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சருமான ஏ கே சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பினாராணி, இளநிலை பொறியாளர் சுதர்சனம், ஊசுடு தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, கிளை தலைவர் முருகவேல், கலியபெருமாள், ஊர் முக்கியஸ்தர்கள் கர்ணா, கலியமூர்த்தி, திருவேங்கடம், மனோகர், வாட்டர் பாலு, மல்லிகா, கட்சி பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இத்திட்டத்தின் மூலம் அகரம், உளவாய்க்கால் மற்றும் கோனேரிக்குப்பம் கிராமங்களில் உள்ள சுமார் மூவாயிரம் நபர்கள் பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் ஜான்சன் லிப்ட் நிறுவனத்தால் நடத்தப்பட்ட தலைக்கவசம் அணிவதின் அவசியத்தை வலியுறுத்தி நடைபெற்ற இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் விபத்துகளால் ஏற்படும் உயிரிழப்பை தடுக்க இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொதுமக்கள் தலைக்கவசம் அணிய வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஜான்சன் லிப்ட் நிறுவனம் சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கோரிமேடு பகுதியிலிருந்து தொடங்கிய பேரணியில் ஐம்பதற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் தலைக்கவசம் அணிந்து கொண்டு ராஜீவ்காந்தி சதுக்கம், இந்திரா காந்தி சதுக்கம், மறைமலையடிகள் சாலை, காமராஜ் சாலை வழியாக அவ்வை திடல் வரை சென்று தலைக்கவசம் அணிவதின் அவசியம் குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பேரணியை போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் இளவரசன், ஜான்சன் லிப்ட் நிறுவனத்தின் கிளை மேலாளர் சரவணன் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். விபத்தை தடுக்க நாய்களுக்கு ஒளிரும் பட்டை அணிவிக்க பிராணிகள் நல வாரியம் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநில பிராணிகள் நல வாரியத்தின் கூட்டம் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தலைமையில் தலைமைச் செயலகத்தில் நடந்தது. அரசு செயலர் நெடுஞ்செழியன், அதிகாரிகள், வாரிய உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை நலத்துறை இயக்குநர் லதா மங்கேஷ்கர் மாநில பிராணிகள் நல வாரியத்தின் குறிக்கோள்கள் மற்றும் வழிகாட்டு நெறிமுறைகளை விளக்கினர். கூட்டத்தில் தெரு நாய்களை கட்டுப்படுத்தவும் புதுச்சேரி மாநிலத்தின் நான்கு பிராந்தியங்களின் நகராட்சி மற்றும் கொம்யூன்களில் நிதி ஆதாரத்தை மேம்படுத்தவும் அறிவுறுத்தப்பட்டது. மேலும் பொதுமக்களுக்கு சுகாதாரமான இறைச்சி வழங்கவும், தெருவோர இறைச்சி கடைகளை நெறிமுறைப்படுத்தவும், நவீன இறைச்சி கூடம் கட்டுவதற்கும், செல்ல பிராணிகள் விற்பனை கடைகளுக்கு செல்ல பிராணிகள் விதிகள் பதிவு செய்து உரிமம் பெறவும் உள்ளாட்சித்துறைக்கு அறிவுறுத்தப்பட்டது. தெரு நாய்களுக்கு கருத்தடை அறுவை சிகிச்சை செய்ய இந்திய விலங்குகள் நல வாரியத்திடம் இருந்து நிதி கோர பரிந்துரைக்கப்பட்டது.
பிராணிகளின் வதை, கொடுமை செய்தல் மற்றும் வன்முறைகளுக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்கவும் தடுக்கவும் கால்நடை போக்குவரத்தை ஒழுங்குமுறைப்படுத்தவும் காவல்துறைக்கு அறிவுறுத்தப்பட்டது. இரவு நேரங்களில் சாலைகளில் நாய்களால் ஏற்படும் விபத்தை தடுக்க தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மூலம் நாய்களின் கழுத்துகளில் ஒளிரும் பட்டைகள், செல்ல பிராணிகளுக்கு மைக்ரோசிப் பொருத்தவும் முடிவு செய்யப்பட்டது. தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் மகளிர் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் அனைவரையும் வரவேற்று பேசினார். பள்ளியின் தாளாளர் டாக்டர் எழிலரசி கிரண்குமார் விழாவிற்கு தலைமை தாங்கினார். விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக சமூக ஆர்வலரும் கிராண்ட் வியூ ஹோட்டலின் மேலாண் இயக்குநருமான விஜயலட்சுமி கிருஷ்ணராஜ், டிவிலைட் தொழில்நுட்ப நிறுவனத்தின் மேலாண் இயக்குநர் ஜீவிதா முருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் பங்கேற்ற சிறப்பு விருந்தினர்கள் சமூகத்தில் பெண்களின் உரிமைகள், பெண்களின் பாதுகாப்பு, பெண்களின் முன்னேற்றம், பல்வேறு துறைகளில் பெண்கள் புரிந்த சாதனைகள் போன்றவற்றை எடுத்துரைத்தனர். மகளிர் தினத்தை முன்னிட்டு மாணவியருக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவியருக்கு சிறப்பு விருந்தினர்கள் பரிசுகளை வழங்கி பாராட்டினர். மகளிர் தின கொண்டாட்டத்தினை சிறப்பிக்கும் வகையில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பள்ளியின் தலைமை ஆசிரியை உமா நன்றி உரை வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி ஸ்ரீ சாய் குழுமத்தின் சார்பில் மகளிர் தினத்தை ஒட்டி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மகளிர் தினத்தை ஒட்டி புதுச்சேரி ஸ்ரீ சாய் குழுமத்தின் சார்பில் மகளிர் தின விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி பத்துக்கண்ணு பகுதி முழுவதும் சென்ற இந்த பேரணியில் ஸ்ரீ சாய் இன்ஸ்டிடியூட்டை சேர்ந்த மாணவ மாணவிகள் மகளிருக்கான பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ சாய் குழுமத்தின் நிறுவனர் சுதாந்திகா ஏற்பாடு செய்திருந்தார். Your bakers தயாரிப்பில் வெளியாகியுள்ள மனிதம் திரைப்படத்தினை புதுச்சேரி படத்தின் குழுவினர் திரையரங்கிற்கு வந்து பார்த்தனர். மேலும் இப்படத்தின் வருவாயில் எழுபத்தி ஐந்து சதவீதம் ஆதரவற்ற குழந்தைகளின் கல்விக்கு செலவிடப்படும் என அதன் தயாரிப்பாளரும் நடிகருமான கிருஷ்ணராஜா தெரிவித்துள்ளார். Your bakers தயாரிப்பில் இயக்குனர் புருனோ சாவியோ இயக்கியுள்ள படம் மனிதம். இந்த திரைப்படத்தில் கிருஷ்ணராஜி நாயகனாகவும் மது நாயகியாகவும் நடித்துள்ளனர். மேலும் படத்திற்கு ஸ்ரீகாந்த் தேவா இசையமைத்துள்ளார். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று இப்படம் வெளியானது. புதுச்சேரியில் உள்ள முருகா திரையரங்கில் வெளியான இத்திரைப்படத்தினை படத்தின் தயாரிப்பாளரும் நடிகருமான கிருஷ்ணராஜி உள்ளிட்ட படக்குழுவினர் இன்று பார்த்தனர். இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய படத்தின் தயாரிப்பாளரும் நடிகருமான கிருஷ்ணராஜி, மக்கள் அனைவரும் மனித நேயத்துடன் இருக்க வேண்டும் என்ற மைய கருத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட இப்படத்திற்கு ரசிகர்கள் நல்ல வரவேற்பை கொடுத்துள்ளதாகவும் அனைத்து தரப்பு ரசிகர்களும் இப்படத்தினை பாராட்டியுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் இந்த படத்தின் மூலம் வரக்கூடிய வருவாயில் எழுபத்தி ஐந்து சதவீதம் ஆதரவற்ற குழந்தைகளின் கல்வி செலவிற்கு வழங்கப்படும் என தெரிவித்தார்.
வானூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரத்த தான முகாமில் அறுபதற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருச்சிற்றம்பலம் மயிலம் ரோட்டில் செயல்பட்டு வருகிறது. இக்கல்லூரியில் ஆயிரத்திற்கும் அதிகமான மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இக்கல்லூரியில் செயல்பட்டு வரும் நாட்டு நலப்பணி திட்டம், இளைஞர் செஞ்சிலுவை சங்கம், உள்தர உறுதி பிரிவு மற்றும் கிளியனூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இணைந்து சிறப்பு இரத்த தான முகாமினை நடத்தியது. இந்த இரத்த தான முகாமினை கல்லூரி முதல்வர் வில்லியம் தொடங்கி வைத்து இரத்த தான முகாமில் இரத்தம் வழங்கும் அறுபது மாணவ மாணவிகளை பாராட்டினார். மேலும் இரத்த தானம் செய்வதனால் ஏற்படும் பயன்களை எடுத்துரைத்தார். இதில் மருத்துவர்கள் ஜெயபிரகாஷ், பாரதி, அரவிந்த் ஆகியோரின் மேற்பார்வையில் மாணவர்கள் இரத்த தானம் வழங்கினர். வட்டார மருத்துவ அலுவலர் ஜெயபிரகாஷ் தனது உரையில் இரத்த தானம் வழங்குவதால் எதிர்காலத்தில் பல மனித உயிர்களை பாதுகாக்க முடிகிறது என்று கூறினார். இரத்த தான முகாமினை ராமலிங்கம், செல்வமுருகன், ரவி ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். இளைஞர் செஞ்சிலுவை சங்க ஒருங்கிணைப்பாளர் குணசேகரி அனைவரையும் வரவேற்றார். நாட்டு நலப்பணி திட்ட ஒருங்கிணைப்பாளர் அருளமுதன் வாழ்த்துரை வழங்கினார். முடிவில் உள்தர உறுதி பிரிவு ஒருங்கிணைப்பாளர் அகஸ்டின் ஜார்ஜ் செல்லம்மாள் நன்றி கூறினர். இந்த இரத்த தான முகாமில் அறுபது மாணவ மாணவிகள் இரத்த தானம் வழங்கியது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பெண் காவலர்கள் பங்கு பெறும் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. விழுப்புரம் சரக காவல்துறை துணைத் தலைவர் திருமதி திஷா மித்தேல் ஐபிஎஸ் அவர்களின் தலைமையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் ஐபிஎஸ் அவர்களின் மேற்பார்வையில் மாவட்ட காவல் மைதானத்தில் மாரத்தான் ஓட்டப்பந்தய போட்டியினை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மாவட்ட காவல் மைதானத்தில் துவங்கி வீரன் கோவில் வரை சென்று மீண்டும் மாவட்ட காவல் மைதானத்தில் முடிக்கப்பட்டது. இப்போட்டியில் விழுப்புரம் மாவட்ட காவல்துறையை சேர்ந்த பெண் காவலர்கள் கலந்து கொண்டனர். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பெண்களுக்கான உதவி எண் நூற்றி எண்பத்தி ஒன்று மற்றும் காவல் உதவி செயலியை பொதுமக்களிடையே கொண்டு செல்லும் வகையில் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. மாரத்தான் போட்டியில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண் காவலர்கள் கலந்து கொண்டனர். இதில் முதல் பத்து இடங்களை பிடித்த பெண் காவலர்களுக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். உடன் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் தினகரன், தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் செல்வநாயகன், ஆயுதப்படை துணை காவல் கண்காணிப்பாளர் ஞானவேல், ஆய்வாளர் அருணாச்சலம் ஆகியோர் இருந்தனர். லாஸ்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சித்தானந்தா மேல்நிலைப் பள்ளியில் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு உலக கிக் பாக்ஸிங் அமைப்பின் சங்கம் மற்றும் இந்திய விளையாட்டு ஆணையம் சாய் மூலம் புதுச்சேரி மாநிலம் மற்றும் தமிழ்நாடு எல்லைப் பகுதியில் உள்ள பள்ளிகளுக்கும் எலைட் அகாடமி சார்பாக தேசிய நடுவரும் தேசிய பயிற்சியாளருமான கிருஷ்ணராஜ் தலைமையில் மாணவ மாணவிகளுக்கு தற்காப்பு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சியில் லாஸ்பேட்டை சித்தானந்தா மேல்நிலைப் பள்ளியின் நிறுவனர் சரவணன் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக கருவடிக்குப்பம் தேச தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் சேவை மையத்தின் நிறுவன தலைவர் மற்றும் முன்னாள் இந்திய எல்லை பாதுகாப்பு படையின் வீரர் டாக்டர் சசிகுமார் மற்றும் டாக்டர் அருள் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பாரம்பரிய தற்காப்பு கலைகளை பற்றி எடுத்துரைத்து சிறப்புரையாற்றினார்கள். நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை ஸ்ரீ சித்தானந்தா மேல்நிலைப் பள்ளியின் சக ஆசிரியர்கள் மற்றும் சிறப்பு கோச் குப்புசாமி சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்தார். சுமார் அறுபதற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
உலக மகளிர் தினத்தை ஒட்டி பெண் காவலர்களுக்கு மருத்துவ முகாம். ஐம்பதற்கும் மேற்பட்ட பெண் காவலர்கள் பங்கேற்பு. பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கான வீரமங்கை தற்காப்பு நிகழ்ச்சி ஆளுநர் முதல்வர் துவக்கி வைத்தனர். திருமண ஆசை வார்த்தை கூறி சிறுமியல் பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கு வாலிபருக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.